வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் வழிபாடு தான் அதிகமாக இருக்கும். அதிகமாக இந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களாம் கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை வச்சு நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஏன் இந்த மாதம் பெருமாளுடைய வழிபாடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம்னு சொன்னாலே கன்னி ராசியில் சூரியன் இருக்கிறதா அர்த்தம். கன்னி ராசிங்கிறது புதனுக்குரிய ராசின்னு சொல்லுவாங்க. புதனுக்குரிய கடவுளே பார்த்திங்கன்னா பெருமாள் தான். நாராயணன் வழிபாடு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த புதனுக்குரிய கடவுளை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது நடக்கும். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பெருமாள்கிட்ட, அதாவது திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிப்பாங்க. அப்போ உடனே வேண்டிய காரியம் நிறைவேறும்னா சொல்லுவாங்க. நிறையா பேர் திருப்பதி கோயிலுக்கு போவாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அங்கே இன்னும் பெருமாளுடைய பலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்கிட்ட வேண்டினதை வேண்டினவாறு கொடுப்பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மைதான். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமையில் பார்த்திங்கன்னா நிறையா குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க, மாவிளக்கு போட்டு பெருமாளுக்கு வழிபாடு நடத்துவாங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பான அம்சம். அதாவது இப்போ எப்போதுமே பார்த்திங்கன்னா அந்தந்த மாதத்துக்கு தகுந்தாப்புல வழிபாடு நடத்தும் போது நம்மளுக்கு நிறையா நல்ல நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. நிறையா குடும்பங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது. முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போவாங்க சனிக்கிழமையில. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு முடிஞ்சவங்க போவாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதத்துக்குரிய செயல்பாடு என்னவோ அதை செஞ்சாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும், ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னால் இந்த தீபாவளி வரும். ஐப்பசியில் ஏன் தீபாவளினா குபேரன் வழிபாடுன்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி வழிபாடு. அப்போ ஏன் ஐப்பசினா, ஐப்பசியில் பார்த்திங்கன்னா துலா ராசியில் சூரியன் இருப்பார். துலாம்ங்கிறது மகாலட்சுமிக்குரிய, அதாவது துலாம்னா சுக்கிரனுடையது. சுக்கிரன்னாலே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செஞ்சோம்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் இதே மாதிரி அந்த மாதத்துக்குரிய கடவுள் யாரோ அந்த கடவுளை வழிபாடு செய்யும்போது நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதாக நம்பப்படுது. அது நடந்துகிட்டு தான் இருக்குது. சில பேருக்கு நடக்காமல் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. பல பேருக்கு நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால் அந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு சனிக்கிழமையில் செய்யும்போது நற்பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா முடிஞ்சால் திருப்பதி கூட போய் வழிபாடு செய்யலாம். இது வழிபாடுங்கிறது ஆண்டாண்டு காலமாக நம்மளுக்கு வந்துகிட்ருக்கு. அதில் நம்மளுக்கு வேற்று கருத்தெல்லாம் கிடையாது. வழிபாடுங்கிறது அவங்க விருப்பம், அதை அவங்க செய்கிறாங்க. நமக்கும் பிடிச்சதுன்னா நாமளும் செய்யலாம். இதில் வந்து நம்ம வேறு எதுவும் பேச முடியாது. நன்றி, வணக்கம்.